ஃபேமிலி நகர் உஸ்மான் உஸ்மான் ரோட்ல ஸ்டோர்ஸ்ல முடிச்சிட்டேன் நீங்களும் மிஸ் பண்ணாம ஸ்டோர் வந்து விசிட் பண்ணுங்க புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் வணக்கங்கள் என் பேச்சை கேட்க அவளுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்கள் மரியாதை மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு திருட்ட திமுக எதிர்த்து நிற்க நமக்கு தோளோடு தோல் கொடுத்து களத்தில் இறங்கிருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தொண்டர்

என் அன்பு சகோதரர் குடும்ப நண்பர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கடப்பூர் ராஜு அவர்களுக்கும் எங்களுக்கு வழிவிட்டு அமர்ந்திருக்கும் அண்ணன் அவர்களுக்கும் கீழே இருக்கிற சகோதரர்கள் என் மேல பாசமும் அன்பும் வச்சிருக்கிறவங்க எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க உங்க அத்தனை பேருக்கும் தனித்தனி முறையில நான் வணக்கம் வச்சுதான் நினைச்சுக்கங்க இந்த தூத்துக்குடி உப்பு விளையும் கடலே உங்க தாய் வீடு பஞ்சம் வரும் மக்கள் மனசுல பஞ்சம் வராது கப்பலுக்கு வழிகாற்ற கலைஞரை விளக்கு மாறி வந்தவங்களுக்கு உதவும் கனிவான மக்கள் வாழ்ற ஊரு இந்த தூத்துக்குடி இங்க மண்ணுக்கும் பெருமை இருக்கு இந்த மண்ணில பிறந்த பாரதியார் வந்து கட்டபொம்மன் மாதிரி மனிதர்களுக்கும் எத்தனையோ பெருமைகள் இருக்கு இந்த இந்த மக்கள் மத்தியில் பேசுறதே ஒரு தனி இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் வணங்கி என் பேச்சை ஆரம்பிச்சுக்கிறேன் இந்த தொகுதியில வாழ்ற மீனவ பகுதி மக்களுக்கும் அத்தனை தரப்பு மக்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் போன முறை தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல எத்தனையோ பொய்யான வாக்குறுதிகளை திருட்டு திமுக அள்ளி வீசி தமிழக மக்களை ஏமாத்தி தமிழ்நாட்டில் அத்தனை எம்பி ஜெயிச்சாங்க இந்த தொகுதியில கனிமொழி ஜெயிச்சாங்க இந்த தொகுதிக்கு கனிமொழி இந்த அஞ்சு வருஷத்துல சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெரிய திட்டத்தை எதாவது கொண்டு வந்திருக்காங்களா இந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா தேர்தல் சமயத்துல வந்து தெரு தெருவா வந்து பிரச்சாரம் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஏதோ சின்ன ஆபீஸ் திறக்கிறதுக்கு வராங்க பிரஸ் மீட்டுக்கு வராங்க விளம்பரத்துக்கு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறாங்களே தவிர மக்கள் மக்களை சந்திச்சிருக்காங்களா மக்கள் தேவைகள் பத்தி கேட்டிருக்காங்களா மக்களை திரும்பி பார்த்திருக்காங்களா நான் கனிமொழி பிரச்சாரம் டிவியில பார்த்த கனிமொழி பேசுறது பார்த்த அவங்க சிட்டிங் எம்பி மாதிரியே பேசல ஏதோ எதிர்கட்சி எம்பி மாதிரி இந்த தொகுதியில அது சரியில்லை இது சரியில்லை நாங்க ஜெயிச்சா எங்களுக்கு ஓட்டு போட்டா நாங்க எல்லாத்தையும் சரி பண்ணுவோன்னு சொல்றாங்க கடந்த மூணு வருஷமா தமிழ்நாட்டில் உங்க திருட்டு திமுக ஆட்சி தானே நடந்துகிட்டு இருக்கு நீங்க தானே அஞ்சு வருஷமா இந்த தொகுதிக்கு எம்பி ஆக இருக்கீங்க அப்போ நீங்க அந்த சமயத்திலேயே மக்களுக்கு எல்லாம் நல்லது பண்ணிருக்கலாம் இல்ல ஏன் பண்ணல ஆனா கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம வந்து மக்கள் சந்திச்சு மறுபடியும் ஓட்டு கேட்டு பிரச்சாரத்துக்கு வராங்க இந்த பகுதிக்கு வந்து இந்த மக்களை பார்த்து இந்த தொகுதியில பிரச்சாரம் பண்ண கனிமொழி இந்த வழியா வந்தா தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் அந்த அம்மாவை பார்த்து ஒரு நாலு கேள்வி கேளுங்க அக்கா கனிமொழி பிரச்சாரத்துக்கு வந்தா நீங்க எல்லாரும் தயவு செஞ்சு கேளுங்க கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க எல்லா பெண்களுக்கும் மாய ரூபான பீலா விட்டீங்க கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க தண்ணி பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்போன்னு பீலாக விட்டிங்க கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க சிலிண்டர் விலை எல்லாம் குறைக்கிறோன்னு பீலாக விட்டிங்க கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க கஞ்சா போதுனா எல்லாம் ஒழிப்போன்னு பீலாக விட்டிங்க கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க முதல் கையெழுத்து மது ஒழிப்புக்கே போடுவோன்னு பீலாக விட்டிங்கன்னு உருட்டு எப்படி நம்புறதுன்னு தயவு செஞ்சு கனிமொழிய பார்த்து கேளுங்க போன தேர்தல் இங்க பிரச்சாரத்துக்கு வரும்போது போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கனிமொழி பேசுனது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு அதிமுக ஆட்சி காலத்துல மதுவால விதவைகள் அதிகமாயிட்டாங்கன்னு பேசினாங்க கனிமொழி இன்னைக்கு திமுக ஆட்சியில என்ன நடக்குது தமிழ்நாடே தள்ளாடிக்கிட்டு இருக்கு போதையில இந்த கனிமொழியோட மீட்டிங்க்கு பெண் போலீஸ் பந்தோபஸ்துக்கு போயிருக்காங்க அவங்க கட்சிக்காரங்க போதையில் பெண் போலீஸ் கைய பிடிச்சிட்டு இழுத்தாங்க போன மாசம் கனிமொழி இங்க மீட்டிங் போட்டாங்க அந்த திருட்டு திமுக கட்சிக்காரங்களே போதையில் ஒருத்தர் ஸ்பீக்கர் பாக்ஸுக்கு மேலே ஏறி நின்னு கலாட்டா பண்ணாரு கண்ணே மணியா முத்தா ராசா தயவு செஞ்சு கீழே இறங்கு பானு கனிமொழி கெஞ்சிட்டு இருந்தாங்க

ஆனா ஒரு பொண்ணா ஒரு தாயா ஒரு மனைவியா கனிமொழிக்காவது புரியணும் அல்ல மக்கள் நலனுக்காக தமிழக பெண்களுக்காக சாராய கடை மூட சொல்லி அவங்க அண்ணன் கிட்ட சண்டை போடலாம் இல்ல கனிமொழி எனக்காவது பேசிருக்காங்களா கனிமொழி ஒரு பக்கம் மது ஒழிப்பு பத்தி பேசுறாங்க உதயநிதி மது ஒழிப்பு நாங்க கொண்டு வர மாட்டோம் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க எங்களுக்கு ஓட்டு போடலாம் மக்கள் கிட்ட பிரச்சாரத்துல பேசுறாரு யார ஏமாத்துறீங்க நீங்களாவது ஒன்னா பேசி கூடி பேசி அப்புறம் பிரச்சாரத்துக்கு வர்றது இல்லையா மக்கள் என்ன முட்டாளு நினைக்கிறாங்களா எனக்கு ஒரு விஷயம் புரியல எனக்கு புரியலன்னாலும் பரவாயில்லை கனிமொழிக்கு புரியுதா இல்லையானு தெரியல கனிமொழி யாரு மூத்த அரசியல்வாதி முன்னாள் முதல்வர் திமுக தலைவர் கருணாநிதியோட பொண்ணு

யோசிக்கணும் யோசிச்சு பேசணும் கனிமொழி கனிமொழி உரிமைக்காகவே ஸ்டாலினை எதிர்த்து கேள்வி கேட்கறது நாளைக்கு ஜெயிச்சி எம் பி தான் உங்க உரிமை

அதுக்கப்புறம் மீதி டெல்லி போறதெல்லாம் பத்தி பேசலாம் இவங்க டெல்லிக்கு போய் என்ன பண்ண போறாங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செங்கோலோட வந்தார் உதயநிதி அஞ்சு வருஷம் முடிச்சு இந்த தேர்தலுக்கும் வெக்கம் இல்லாம அதே செங்கலோட வராரு வந்து போன தேர்தல் அவுத்து விட்டாங்க வாக்குறுதிகள் எல்லாம் அத பத்தி பேசலாம் இல்ல நீட்ட பத்தி பேசலாம் சிஏஏ உரிமை பத்தி பேசலாம் இதெல்லாம் பேசாம

பார்த்து பேசுங்க தம்பி நம்ம எல்லாரும் மனுஷங்க வார்த்தை ரொம்ப முக்கியம் மரியாதை ரொம்ப முக்கியம் இல்லன்னா ரொம்ப வருத்தப்படுவோம் திருட்டு திமுக தேர்தல் சமயத்துல அள்ளி வாக்குறுதிகளை கொடுப்பாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்திருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்திருக்கீங்க எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுப்பாங்க தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றுறாங்களா மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா இப்போ இந்த தேர்தல் மறுபடியும் மக்களை முட்டாளாக்கணும்ன்றதுக்காகவே ஒரு தேர்தல் அறிக்கையை கொண்டு வந்திருக்காங்க திமுக சொல்றாங்க இந்த தேர்தல்ல திமுக ஜெயிச்சா ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்களா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்களா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாங்க

தேர்தல்ல ஜெயிக்கிறதுக்கு திமுக என்ன வேணும்னாலும் பேசுவாங்க திமுக எப்பவுமே தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாதிரி ஒரு மாதிரி தேர்தல் மட்டுமே தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க தயவு செஞ்சு அவங்களை நம்பாதீங்க மக்களை ஏமாத்துறதுக்காக மக்கள் மேல அக்கறை இருக்கிற மாதிரி வீரவசனாலாம் பேசுவாங்க தேர்தலுக்கு முன்னாடி

உடனே நாங்க எல்லாருக்கும் நிவாரணம் தருவோம் எல்லா ரேஷன் கார்டுக்கும் தருவோம்னு சொல்லிடுவாங்க பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்பாவி மக்கள் ரேஷன் கடையில போய் நின்னா சக்கர கார்டு வச்சிருந்தா கிடையாது வருமான வரி கட்டா கிடையாதுன்னு பாதி பேரை திருப்பி அனுப்புறாங்க ஏமாத்துறாங்க எல்லா பேர்கள் எல்லாம் மக்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே உதவி செய்ய வேண்டியது தானே அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா தேர்தல் எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரோம் சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் தரோம் சொல்றாங்க அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்ல ஸ்டாலின் யாரு எல்லா பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே அதனால அவங்க அப்பா வீட்டுக்கு காசா வெள்ளத்துல சேதம் அடைஞ்ச ஸ்கூல் எல்லாம் சரிப்படுத்த வெறும் ரெண்டு கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ் கார் ரேஸ்க்கு 40 கோடி நிதி ஒதுக்குறாங்க அத என்ன அவங்க அப்ப வீட்டு காசா ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் 3 லட்சம் கொடுத்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் தரங்க அத என்ன அவங்க அப்ப வீட்டு காசா நீட்ட ஒரே கையெழுத்துல ஒளிபோன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம

பெட்ரோல் விலை குறைக்கிறோம் டீசல் விலை குறைக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம குடிக்கிற பால் விலையே ஏத்திட்டாங்க கேட்டா இந்த பால் குடிக்காதீங்க இந்த பால் குடிங்கன்னு சொல்றாங்க நம்ம எந்த பால் குடிக்கணும் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு தீமுக இதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசா வரி எல்லாம் ஏத்திட்டாங்க விலை எல்லாம் ஏத்திட்டாங்க எல்லா தரப்பு மக்களும் கஷ்டப்படுறாங்க மக்களுக்காக கொஞ்சமாவது நல்லது செய்யல இல்ல நீங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசுலயா செய்றீங்க

மொத்த பெண்களுக்கும் தாலிக்கு தங்கம் திட்டத்தண்டி நிப்பாட்டிட்டாங்க எல்லா மாணவர்களுக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்திருக்கு வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்ம கழகத்தின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் சிவசாமி வேலுமணி அவர்களுக்கு உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான அண்ணன் எடப்பாடியாரின் சின்னமான சின்னமான இரட்டை வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்